அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு மதிக்க வேண்டும். வேலி கருவை செடிகளை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். வேலி கருவை அகற்ற கோரி தர்ணா போராட்டம், தர்ணா போராட்டம். மதிக்க வேண்டும், மதிக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 39,202 ஏரிகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70% பார்த்தீங்கன்னா ஏரிகளில் வந்து வேலிக்கருவை தான் நிறையா இருக்குது. நம்ம விவசாயிகளும் பொதுமக்களும் வந்து ஏரி குளங்களில் உள்ள வேலிக்கருவையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தாமாகவே முன் வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டது, ஏரி குளங்களில் உள்ள அந்த வேலிக்கருவை முள் செடிகள்லாம் அகற்ற வேண்டும் என்று. ஆனால் தமிழக அரசு அதன் மீது தக்க நடவடிக்கை எடுத்ததா என்றால் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கிறது. வேலிக்கருவை வந்து ஏரி குளங்கள்ல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 60-70% எடுக்கவே இல்லை. ஆனா கொஞ்ச நஞ்சம் பெய்கின்ற அந்த மழை தண்ணீரையும் அந்த வேலிக்கருவை குடித்து விடுகிறது. அதே மாதிரி ஆடு மாடுகள் குடிப்பதற்கு கூட தண்ணி இருக்க மாட்டேங்குது. விவசாயம் பண்ணுவதற்கு தண்ணி தான் முக்கியம். ஆனால் மழை பெய்கின்ற மழை காலத்தில் மழை பெய்கின்ற அந்த தண்ணீரை சேமித்து வைப்பதற்கு ஏரி குளங்களை தூர்வாரி அதுல இருக்க வேலிக்கருவையை அகற்றுவதற்கு தமிழக முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய நிதி ஒதுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இன்னைக்கு திருச்சியில விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்துல வேலிக்கருவை முள்செடிகளை கொண்டு வந்து சிம்பாலிக்கா இந்த போராட்டத்தை, தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். தமிழக முதலமைச்சர் அவர்களே உடனடியாக இதுக்கு நிதி ஒதுக்கி தமிழகத்தில் உள்ள ஏரி குளங்கள்ல உள்ள அந்த வேலிக்கருவை முள் செடிகளை அகற்ற வேண்டும், முழுவதுமாக அகற்ற வேண்டும் என்று இந்த கோரிக்கை வச்சு இன்னைக்கு தர்ணா போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். இப்போது மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க போறோம். எனது பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.